வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள உலக வங்கியின் வேலை திட்டம் இணைப்பு குழு ஒன்றும் முன்மொழிவு. யாழ்ப்பாண பெண்ணொருவருக்கு உயர் பதவி, ஸ்ரீலங்கா நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக நியமனம். எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு, புது ஒழுங்கை பாதுகாக்க திட்டம். நோய் தீர்க்க ஆலயம் சென்ற இளம் குடும்பஸ்தர் சாமியாரின் இளநீரை அருந்தி உயிரிழப்பு. டெல்லியில் தேர்தல் அதிகாரிகளை சந்திக்கவுள்ள அன்புமணி, அரசியலில் புதிய நகர்வு.
தொடர்பான விரிவான செய்திகள். உலக வங்கியால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்ப திட்டமிட்டுள்ள அபிவிருத்தி பணிகளின் தொடர் நடவடிக்கைகளுக்காக இணைப்பு குழு ஒன்று முன்மொழியப்பட்டுள்ளது. அந்த குழு விரைந்து முன்னெடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
உலக வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தலைமையிலான குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் மற்றும் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சுனில் கந்துன்னெத்தி, சந்திரசேகரன், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான க இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ரஜீவன், க திலகநாதன், ம ஜெகதீஸ்வரன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கின் ஐந்து மாவட்டங்களினதும் செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினருக்கும் இடையேயான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. ஆளுநர் தனது வரவேற்புரையில் ஜனாதிபதியின் வழிகாட்டலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் திட்டங்களை முன்னெடுப்பதற்காக வந்துள்ள உலக வங்கி குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர் சந்திரசேகரன் தமது மாகாணத்தை கட்டியெழுப்ப உலக வங்கி கரம் கொடுத்து உதவ வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அரசாங்கத்தின் சார்பில் உலக வங்கியின் முயற்சிக்கு நன்றிகளை தெரிவித்தார். உலக வங்கியால் வடக்கு மாகாணத்திற்கு பல தடவைகள் மேற்கொள்ளப்பட்ட பயணம் மற்றும் அதிகாரிகள் மக்கள் சமூகங்களுடனான கலந்துரையாடலின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் எட்டு வலயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் ஏழு வலயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் மூன்று வலயங்களும், கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டு வலயங்களும், வடக்கின் ஏனைய மூன்று மாவட்டங்களில் தலா ஒரு வலயமும் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தை இணைக்கும் கொக்குழாய் பாலமும் முன்மொழிவாக உள்ளடக்கப்பட்டுள்ளது. உலக வங்கியால் விவசாயம், மீன்பிடி, சுற்றுலாத்துறை, தொழில்நுட்பம் ஆகிய நான்கு விடய பரப்புகளின் கீழ் செயற்றிட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன என்பதுடன் வடக்கு கிழக்கு மாகாணத்தின் முதல் கட்ட செயற்படுத்தலுக்காக நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் எதிர்காலத்தில் உலக வங்கியால் கவனத்தில் எடுக்கப்படும் வகையில் ஒவ்வொரு மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள் தங்களது மேலதிக தேவைப்படுத்தல்களையும் முன்வைத்தனர். உலக வங்கியின் செயற்திட்டத்தை தொய்வின்றி விரைவாக செயற்படுத்துவதற்காக இணைப்பு குழு ஒன்றும் முன்மொழியப்பட்டுள்ளது. அந்த குழு விரைந்து முன்னெடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
Sri Lanka நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
Sri Lanka நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக யாழ்ப்பாணம் உடும்புராயைச் சேர்ந்த மதுமதி வசந்தகுமார் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் இலங்கை நிர்வாக சேவை அதிசிறப்பு தரத்தை பூர்த்தி செய்த நிலையில் அவர் நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் உடுவில் பிரதேச செயலாளர், வடமாகாண கூட்டுறவு ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் என பல பதவிகளை வகித்த நிலையில் இறுதியாக வடமாகாண தபால் மா அதிபராக கடமை வகித்தார். இந்த நிலையில் தற்போது நீதி அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன.
இலங்கையில் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட யுத்த சூழ்நிலைகளால் சர்வதேச சந்தையில் எரிபொருளின் விலை தளம்பல் நிலையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த விடயம் இலங்கையின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய கிழக்கில் ஏற்பட்ட யுத்த சூழ்நிலை காரணமாக உலக சந்தையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது மற்றும் அதற்கான அதிகரிப்பிற்கான அச்சங்களும் ஏற்பட்டிருந்தன. இதன் காரணமாக இலங்கையிலும் பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பிற்கான வாய்ப்புகள் உள்ளன என கருதி பொதுமக்கள் எரிபொருள் நிலையங்களில் முகாமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் பாதுகாப்புக்காக பொருத்தமான காவல்துறை அதிகாரிகளை நியமிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான மூத்த துணை காவல்துறை அதிகாரிகளுக்கும் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார்.
Sri Lanka எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால பதில் காவல்துறை மா அதிபரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் ஒரு பிரச்சினைக்குரிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பீப்பாய்கள் மற்றும் கொள்கலன்களில் எரிபொருளை விநியோகிக்க வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் பொது ஒழுங்கை பராமரிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கும் ஒரு காவல்துறை அதிகாரியை நியமிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான அனைத்து மூத்த துணை காவல்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை முழுவதும் சுமார் ஆயிரத்து முன்னூறு எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உள்ள நிலையில் அனைத்து நிலையங்களிலும் ஒரு விசேட காவல்துறை அதிகாரியை நியமிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் உயிரிழப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமையை அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக போதைப்பொருள் பாவனையால் இளைஞர்கள் உயிரிழந்திருக்கின்றமை கரிசனையை ஏற்படுத்தி வருகின்றது.
யாழில் ஐந்து மாதங்களாக ஊசி மூலமாக போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புன்னாலைக்கட்டுவன் தெற்கு பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய சக்திவேல் நிதுசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் ஐந்து மாதங்களாக ஊசி மூலமாக போதை வஸ்தை உடலினுள் செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் கடந்த இருபத்தேழாம் திகதி உடல் சுகஜீனம் காரணமாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
யாழில் சட்டவிரோத மதுபானத்துடன் பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஏழாலை பகுதியில் பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் இருபத்தைந்து லிட்டர் சட்டவிரோத மதுபானத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழில் குறி சொல்லும் கோவில் ஒன்றுக்கு நோய் தீர்க்கச் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் பட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
உடல் சுகஜீனமுற்று காணப்பட்ட குறித்த குடும்பஸ்தர் அராலி மத்தியில் உள்ள குறி சொல்லும் கோவிலுக்கு சென்றுள்ளார். அங்கிருந்த சாமியார் அவரது பிணியை போக்குவதாக கூறி இளநீர் ஒன்றினை வழங்கியுள்ளார். அந்த இளநீரை குடித்த சிறிது நேரத்தில் குறித்த குடும்பஸ்தர் மயங்கி விழுந்துள்ளார். அதன் பின்னர் அவசர நோயாளர் காப்பு வண்டி வரவழைக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துவிட்டு நோயாளர் காப்பு வண்டி திரும்பிச் சென்றுள்ளது. இந்த நிலையில் வட்டுக்கோட்டை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வட்டுக்கோட்டை காவல்துறையினர் சடலத்தை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். யாழ்ப்பாணம் அராலி மேற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய செல்வராசா ஜெசிந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
தலைமன்னார் கடற்பரப்பில் நேற்று தினம் கைதான ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மன்னார் வடக்கு கடற்பரப்பில் வைத்து ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த எட்டு கடற்றொழிலாளர்களை நேற்றைய தினம் தலைமன்னார் கடற்படையினர் கைது செய்திருந்தனர். கடற்படையினரின் விசாரணைகளை தொடர்ந்து குறித்த கடற்றொழிலாளர்களை மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த கடற்றொழிலாளர்களை மன்னார் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் பரவலை கட்டுப்படுத்தும் வகையில் இன்றைய தினம் முதல் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை டெங்கு ஒழிப்பு வாரம் ஆரம்பமாகியுள்ளது.
பதினாறு மாவட்டங்களை இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு பேர் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த காலப்பகுதியில் பதினாறு பேர் டெங்கு காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளனர். மேல் மாகாணத்திலேயே அதிகமானோர் டெங்கினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கிழக்கு, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அதிக ஆபத்துள்ள மண்டலங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நோயால் பல குழந்தைகள் மரணமானதாக சுகாதார அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா பரவுவதை எதிர்த்து போராட இன்று முதல் ஜூலை ஆறு வரை சுகாதார அமைச்சகம் தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தை ஆரம்பித்துள்ளது.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் டெல்லி சென்றுள்ளார். அவர் அங்கு தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாமகவில் அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையேயான மோதல் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திலிருந்து தீவிரமாகி வருகின்றது. இருவருக்கும் இடையே நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. மேலும் அன்புமணி மற்றும் அவரது மனைவி சௌமியா மீது ராமதாஸ் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறி வந்துள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அன்புமணியின் வற்புறுத்தலின் பேரிலேயே பாஜகவுடன் கூட்டணி வைத்ததாக ராமதாஸ் கூறிய நிலையில் அவர் சொல்லியே பாஜகவினர் தைலாபுரம் தோட்டத்திற்கு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு வந்ததாக அன்புமணி தெரிவித்துள்ளார். இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டை கூறி வருகின்றனர். இதனிடையே அன்புமணிக்கு ஆதரவான நிர்வாகிகளை கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கி வரும் ராமதாஸ் அந்த பொறுப்புகளுக்கு தனது ஆதரவாளர்களை நியமித்து வருகின்றார். இந்த நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் டெல்லி சென்றுள்ளார். அங்கு அவர் தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோரையும் அன்புமணி சந்திக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. அன்புமணி டெல்லியில் முகாமிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவரது நடவடிக்கையை தொடர்ந்து ராமதாசின் நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்று அரசியல் நோக்காளர்களால் உற்று நோக்கப்படுகின்றது.
சர்வதேச விமானங்களுக்கான ஈரான் பாதுகாப்பு மதிப்பீடுகள் முடிந்ததை தொடர்ந்து தனது வான்வெளியை கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்துள்ளது.
ஈரான் தனது மத்திய மற்றும் மேற்கு வான்வெளியை சர்வதேச விமானங்களுக்காக மீண்டும் திறந்துள்ளதாக அதன் சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஈரானின் டெஹ்ரான் மற்றும் பிற பகுதிகளில் இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதல்களை தொடர்ந்து ஜூன் பதிமூன்று அன்று ஈரான் தனது வான்வெளியை மூடியது. பன்னிரண்டு நாட்கள் மோதலுக்கு பிறகு இருதரப்பிற்கும் இடையே செவ்வாய்க்கிழமை போர் நிறுத்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரானிய சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் ஒப்புதல் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளின் பாதுகாப்பு மதிப்பீடுகள் முடிந்ததை தொடர்ந்து வான்வெளியை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக நாட்டின் கிழக்கு பகுதி வான்வெளியை உள்நாட்டு, சர்வதேச மற்றும் கடந்து செல்லும் விமானங்களுக்காக ஈரான் திறந்துள்ளது. இருப்பினும் வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள ஈரானிய விமான நிலையங்களிலிருந்து எந்த விமானமும் தரையிறங்கவோ அல்லது புறப்படவோ அனுமதிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகள் ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் நேரம் இரண்டு மணி வரை மூடப்பட்டிருக்கும் என ஈரானிய சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள உலக வங்கியின் வேலை திட்டம் இணைப்பு குழு ஒன்றும் முன்மொழிவு. யாழ்ப்பாண பெண்ணொருவருக்கு உயர் பதவி, ஸ்ரீலங்கா நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக நியமனம். எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு, புது ஒழுங்கை பாதுகாக்க திட்டம். நோய் தீர்க்க ஆலயம் சென்ற இளம் குடும்பஸ்தர் சாமியாரின் இளநீரை அருந்தி உயிரிழப்பு. டெல்லியில் தேர்தல் அதிகாரிகளை சந்திக்கவுள்ள அன்புமணி, அரசியலில் புதிய நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.